சனாதன தர்ம தத்துவம்ங்கிறது என்ன இருக்கோ இதுவும் அப்பேற்பட்ட ஒரு பெரிய உண்மை, உண்மையிலேயே உண்மை. நம்முடைய சனாதன தர்மத்தில் சொல்லப்பட்ட அந்த பெரிய தத்துவம் என்ன இருக்கோ அந்த தத்துவம் பத்தி சொல்ற போது உபனிஷத்துல ஒரு வார்த்தை இருக்கு, சத்யஸ்ய சத்தியம் அப்படின்னு உபனிஷத்து சொல்ற. உண்மையிலையும் உண்மையானது, உண்மையான ஒரு பரபிரம்ம தத்துவம். அப்பேற்பட்ட ஒரு பரபிரம்ம தத்துவம் தான் நம்முடைய சனாதன தர்ம தத்துவம். சத்தியத்திலையும் சத்தியம்னா அதுதான் பரம சத்தியமான ஒரு தத்துவம். தர்ம தத்துவம் எது இருக்கோ புரிஞ்சு கொள்ளுவது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், ரொம்ப சூக்ஷ்மமான ஒரு தர்மம். தர்ம தத்துவத்தை எல்லோரும் நன்றாக புரிஞ்சுக்கணும். இதனோட பெருமையை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நிறைய படிக்க வேண்டி இருக்கு. எந்த ஒரு பலன் இல்லை, எந்த ஒரு பயன் இல்லைன்னா விஷயத்தையும் நம்ம சாஸ்திரத்துல சொல்றதில்லை. எது சொன்னாலும் அதுக்கு ஒரு பயன் இருக்கும், ஒரு பலன் கண்டிப்பாக இருக்கும். இப்ப சாஸ்திரமே எந்த விதமான பயன் இல்லாத காரியத்தை பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஆச்சரணங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, இதெல்லாம் முட்டாள்தனம் அப்படின்னு சொன்னா யாரோட முட்டாள்தனம்? சொல்றவன் தான் முட்டாள்தனம். எல்லாம் சரியில்லை அப்படின்னு யாரு சொல்றாரோ அவனோடு தான் முட்டாள்தனம் ஆகும்.